இன்று யூடியூபில் உலகின் பல பகுதிகளில் உள்ள பலவிதமான பறவைகளை குறித்து நாம் படிக்க முடியும். சில பறவைகள் மிக அழகாக இருக்கின்றன, சில பறவைகள் மிகவும் சிறியதாக இருக்கின்றன. ஒவ்வொரு பறவைகளும் வெவ்வேறு விதமான சத்தத்தை எழுப்புகின்றன. இப்படி அரிய பறவைகளை குறித்து நாம் அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் நம் அருகில் இருக்கும், நாம் அடிக்கடி பார்க்கும் சில பறவைகள் வாழ்விலிருந்தும் நாம் பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். நாம் அதிகமாக பார்க்கும் பறவைகளிலே ஒன்று வாத்து. அது வீடுகளிலே ஒன்று இரண்டாக வளர்க்கப்பட்டாலும் சரி, கூட்டம் கூட்டமாய் மேய்ச்சலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டாலும் சரி, எப்பொழுதும் சத்தமிட்டுக் கொண்டே செல்லும். சில வாத்துகள் யாரையாவது பார்த்தவுடனே மிக அதிகமாக சத்தமிடும். இன்று நம்மில் பலரும் அந்த வாத்தை போலத்தான் இருக்கிறோம். நமக்கு அறிமுகமான யாரோடு தொடர்பு கொண்டாலும் அல்லது அவர்களை சந்தித்தாலும் ஒன்று நமது வாழ்க்கையில் சாதித்த பெருமைகளை குறித்தும் நமது பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளின் பெருமைகளை குறித்தும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த வேதனைகளை குறித்து புலம்பிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் மேலே வானத்தில் வட்டமிடும் கழுகுகளை பார்த்திருக்கிறீர்களா? எப்பொழுதாவதுதான் கழுகினுடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். ஆனால் அது உயரமாய் பறந்து தனக்கு தேவையான உணவுக்காக சுற்றி வரும். தனக்கான அல்லது தன் குஞ்சுகளுக்கான உணவில்தான் அதனுடைய கவனம் முழுவதும் இருக்கும். ஏனென்றால் இரை தேடுவது அதனுடைய முக்கியமான பணி. ஆனால் மனிதர்களாகிய நமக்கு கடவுள் அநேக முக்கியமான பணிகளை கொடுத்திருக்கிறார். அப்படியென்றால் நாம் அதில் கவனம் செலுத்தி நம்முடைய காரியங்களை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்பொழுது பார்த்தாலும் வள வள என்று பேசிக் கொண்டிருப்பவர்களாக அல்லது எதை குறித்தாவது குறை கூறி கொண்டிருப்பவர்களாக மற்றவர்களின் நேரத்தை நாம் வீணடிக்கக்கூடாது. பயனுள்ள காரியங்களை குறித்து மட்டும் மற்றவர்களிடம் பேச வேண்டும். இப்பொழுது கைபேசி இருப்பதால் பலர் மணிக்கணக்காய் தேவையில்லாத காரியங்களை ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்படி வேலையில்லாமல் பேசிக்கொண்டே இருப்பவர்கள் பல நேரங்களிலே மூன்றாவது நபரை குறித்து குறைவாக பேசி தங்களுடைய பாவத்தை கூட்டிக் கொள்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? யாரோடு தொடர்பு கொண்டு பேசினாலும் நாம் பேசும் வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வார்த்தைகள் தானா என்பதை சிந்தனை செய்வோம். சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமல் போகாது என்றுதான் வேதம் எச்சரிப்பு கொடுப்பதால் நாம் பேசும் வார்த்தைகளை குறித்து நாம் கவனமாக இருப்போமா?